பொதுத்தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எல்லாமே புக்காக தேவைப்பட்டதுனால நான் புக்காக அதியமான் அகாடமியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதியமான் அகாடமியில் 2012லேருந்து 2025 வரைக்கும் இருக்கிற எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரையும் வந்து புக்காக அப்டேட் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே அதியமான் அகாடமியில் 2012லேருந்து 2022 வரைக்கும் இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் புக்காக வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் 2025 வரைக்கும் இருக்கிற வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் புக்கை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட்டட் வேர்ஷனும் நான் இப்போ வாங்கியிருந்தேன். இப்போ அப்டேட்டட் வெர்ஷன் எனக்கு தேவைப்பட்டதுனால நான் சாஃப்ட் பைண்டிங்காக இந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி புக்காகவே இப்போ வந்து போட்டு தராங்க. நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப முக்கியமானது தமிழ் மொழி தகுதி தேர்வு புக்கு தான். இந்த ரெண்டு புக்லையுமே வந்து 50+க்கும் மேலே வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 5000க்கும் மேலே கொஸ்டின் பேப்பர் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. இதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வேணும் அப்படின்னா இந்த மூணு புக்குமே வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு புக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இந்த ஒரு புக்கும் வாங்கிக்கலாம். நான் இந்த மூணு புக்குமே வாங்கியிருக்கேன். ஏற்கனவே இந்த ரெண்டு புக்கும் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் இருக்கக்கூடிய இந்த புக்கும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து இப்போ இருக்கிற சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மொத்தமாக ஒரு 92 எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கும். அந்த எக்ஸாமில் நடந்திருக்கிற எல்லா கொஷின் பேப்பருமே வந்து இதில் கவர் ஆகுற மாதிரி இருக்குது. இந்த மூணு புக்கும் சேர்ந்து வாங்குறவங்களுக்கு இப்போ Athiyaman Teamல வந்துட்டு ஃப்ரீ டெலிவரி பண்ணுறாங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைனா WhatsApp பண்ணியும் வாங்கிக்கலாம்.